ஆண்டவரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும்

இயேசு அவர்களிடம் நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே நானாக எதையும் செய்வதில்லை மாறாக தந்தை கற்றுக் கொடுத்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள் நினைத்ததை செய்து முடிப்பதுதான் சாதனை அல்ல சாதனைதான் வெற்றியும் அல்ல வெற்றிதான் வாழ்வின் இலக்கும் அல்ல ஒரு காரியத்தை செய்யும் ஆற்றலும் திறனும் இருந்தும் அதை செய்ய கடவுள் அனுமதி தராத போது அமைதியாய் அதை விட்டு விடுவதும் தாட்சியோடு ஒன்றும் தெரியாதது போல் இருந்து விடுவதும் மிக வெற்றி நமக்கு முடிந்ததை செய்வதல்ல சாதனை கடவுள் விரும்புவதை செய்வது சாதனை கடவுள் கற்றுத்தருவதை கற்றுக்கொள்ளும் ஞானம் ஆவிக்குரிய வாழ்வுக்கு எட்டு செல்லும் ஓடி ஓடி சேர்ப்பதெல்லாம் வாழ்வை வளமாக்காது உயர்வும் புகழும் நிம்மதியை தராது உறவும் நட்பும் நிரந்தரம் ஆகாது சாதிக்க வேண்டும் சகாப்தம் படைக்க வேண்டும் என்று கடவுளை மறந்து மனித நேயத்தை இழந்து பினம் தின்னும் கழுகுகளாக வாழ்பவர்களின் வாழ்வெல்லாம் சுவடு இல்லாது அழிந்து போனது உண்டு நாமாக செய்யும் செயல் நமக்காக செய்யும் செயல் மன நிறைவை தரலாம் ஆனால் கடவுளின் குரலைக் கேட்டு அவர் சொல்வதை செய்யும் பொழுது நாம் கடவுளின் மக்கள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும் கடவுளுக்கு உகந்தவற்றையே எப்பொழுதும் செய்யும் பொழுது நாம் செய்யும் எல்லா செயலிலும் வெற்றியை காண்போம் ஜபம் இயேசுவே எனக்காக எதையும் செய்யாமல் உமக்காக எல்லாவற்றையும் செய்யும் மனத்தாழ்ச்சியை தாரும். ஆமேன். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறை மாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர் வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர் அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார் நீரே எனது புகலிடம் எனது அரணும் கோட்டையும் நான் நம்பியிருக்கும் நல்ல நீ நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீ தரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர் வல்லவரின் நிழலிலே தங்கி தங்கியிருப்பவர் கொள்ளை நோய் நின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே வேடரின் கண்ணே நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தாமே பாதுகாத்திடுவாரே அவர் தம் சிறகுகளாலே உம்மை அரவணைப்பாரே அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பி அவர் தம் உண்மையேடயமும் கவசமுமாகும் ின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர் வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர் ഉറികൾക്കും പകലിലേ പായും അമ്പുക്കും ഒരു പോഞ്ചിടമാട്ടതിയിലും പകലിലേ പായും അമ്പുക്കും ഒരു പോതുമേ നീ അഞ്ചിടമാട്ട இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கு நீர் அஞ்சவே மாட்டி பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சவே மாட்டி தாக்கும் ஆயிரம் பதினாயிரம் பேர் வெள்ளாரே உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர் வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர் அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார் நீரே எனது புகலிடம் எனது அரணும் கோட்டையும் நான் நம்பியிருக்கும் நல்ல நீ நம்பியிருக்கும் நல்ல இறைவன் உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர் வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர் உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர் வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர் குடும்பங்களை உருவாக்கும் கடவுளே தந்தை மகன் தூய ஆவியார் என்ற மூவொரு கடவுளாகிய நீரும் ஒரு குடும்பமாகத்தான் வாழ்கிறேன் குடும்பங்களில் வாழும் எங்கள் எல்லாருக்கும் உமது திரித்துவ குடும்பம் ஓர் ஒப்பற்ற முன்மாதிரி நன்றி இறைவா இன்று இந்த குடும்பங்களுக்காக நன்றி கூறி மன்றாடுகிறோம் தேங்குகள் வலிகள் தரும் நிகழ்வுகள் துயரங்களில் இருந்து குடும்பங்களை பாதுகாத்தருளும் இவர்களது மகிழ்ச்சியை நேர்மையை உடன் இருப்பை ஒருவர் ஒருவருடன் பகிர்வார்களாக இவர்களது குடும்பத்தை திரு அவையாக்கும் ஏனெனில் அங்குதான் அன்பு மன்னிப்பு சமாதானம் உண்மை நேர்மை கீழ்படிதல் சமத்துவம் சகோதரத்துவம் மதிப்பு ஏழை மீது இறங்குவது போன்ற நற்செய்தியின் விழுமியங்கள் பற்றி கற்றுக்கொள்கிறோம் இக்குடும்பங்களில் உள்ளோர் அனைவருக்கும் உடல் உள்ளம் மன நலன்களை தந்தருளும் உமது முடிவில்லா கருணையும் இரக்கமும் எப்போதும் இவர்களுடன் இருப்பதாக இயேசுவின் வல்லமை நிறைந்த பெயரால் மன்றாடுகிறோம் Amen. Bye. பெண்களும் பேரு பெற்றே உங்களு திருவயிற்றின் கணியமான பெற்றவர்